தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகம் முழுவதும் குளிர் வானிலை காரணம் என்ன? இது குறித்து வானிலை ஆய்வு மைய சார்பில் வெளியான தகவலில் இருந்து, வடகிழக்கு திசையிலிருந்து தொடர்ந்து தமிழகம் நோக்கி குளிர்ந்த காற்று வீசி வருகிறது. இதனால் தமிழகம் முழுவதும் குளிர் சற்று அதிகமாகவே உள்ளது. இது இன்னும் பத்து நாட்களுக்கு நீடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக வானிலை அளவுகள் குறித்த புள்ளி விவரங்களையும் வெளியிட்டுள்ளது. அதன்படி மலைப்பகுதிகளில் குறைந்தபட்சமாக வால்பாறையில் மூன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸும், உதகையில் நான்கு புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸும், குன்னூரில் ஏழு புள்ளி எட்டு டிகிரியும், கொடைக்கானலில் எட்டு புள்ளி மூன்று டிகிரி செல்சியஸும் குளிர் பதிவாகியுள்ளது. மேலும் சமவெளி பகுதியில் மிக குறைந்த அளவாக தருமபுரி மற்றும் கரூர் பரமத்தியில் பதினைந்து டிகிரி, வேலூர், திருத்தணி, நாமக்கல் ஆகிய இடங்களில் தலா பதினைந்து புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் குளிர் பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. வானிலை குறித்து உடனடி தகவல்களுக்கு மறக்காம நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.